இஸ்ரேலுடைய யுத்தமானது தொடர்ந்து மிக தீவிரமாக போய்கொண்டிருக்கிறது. சில நாடுகள் இதில் சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் என்றும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அமெரிக்காவிலிருந்தும் இதை பற்றி சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் பாலஸ்தீனத்திலிருந்து வெளியான செய்தி என்ன சொல்கிறது என்று பார்த்தோமானால், இந்த மாதிரியான எந்த ஒரு சீஸ்ஃபயருக்கும் நாங்கள் ரெடியாக இல்லை, நாங்கள் யுத்தத்தை தொடர்ந்து நடத்ததான் போகிறோம் என்று சொல்கிறது. ஈரானை சில நாடுகள் எச்சரித்திருக்கிறது, அதாவது வெஸ்ட் அலையன்ஸ். அதன்படி பார்த்தால் எசேக்கியேல் 38 சொன்னபடியே மேற்கத்திய அலையன்ஸ் ஃபார்ம் ஆக தொடங்கிவிட்டது. அதாவது US, Germany, UK, France போன்ற நாடுகளெல்லாம் சேர்ந்து ஈரானுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேல் மேலே எந்த ஒரு தாக்குதலும் நடத்தக்கூடாது என்று சொல்லி. ஆனால் இப்போது ஈரான் தாக்குதல் நடத்த தொடங்கிவிட்டதாக செய்திகள் வருகிறது. இதன் விளைவு என்னவென்று பார்த்தால் west alliance east alliance form ஆகுது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பிரிகிறது. இதில் நாங்கள் சீஸ்ஃபயர் பண்ண போகிறோம் அப்படி என்று ஒரு குரூப் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இன்னொன்று அப்படி எதுவும் இல்லை, சமாதானத்திற்கான எந்த ஒரு வேலையும் நடைபெறவில்லை என்று இன்னொரு குரூப் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இதற்கு எல்லாம் மையப்புள்ளி இஸ்ரேல். இஸ்ரேல் என்ன சொல்கிறது அப்படி பார்த்தோம் என்றால், எந்த ஒரு சீஸ்ஃபயருக்கும் இஸ்ரேல் தயாராக இல்லை. இஸ்ரேல் தன்னுடைய யுத்தத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. யுத்தத்தில் அடுத்த நிலைக்கு நேராக போய்கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் சேர்ந்து அடுத்த மிக முக்கியமான கட்டத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இப்போது ஒரு ட்ரிகர், அதாவது ஹமாஸ் தலைவரை கொன்றதனால் ட்ரிகராகி ஈரான் நேரடியாக உள்ளே வரதற்கு வாய்ப்பு இருந்தது. இப்போது அடுத்த ட்ரிகர் ஒன்று நடக்க வேண்டும். இதே போன்று அடுத்ததாக ஒரு பெரிய சம்பவம் நடக்க வேண்டும். அப்படி பெரிய சம்பவம் ஒன்று நடந்தால்தான் ரஷ்யா உள்ளே வரும். ரஷ்யா உள்ளே வரும்போதுதான் இந்த பிரச்சனை ஒரு முடிவு கட்டத்தை நோக்கி போகும். யுத்தமானது மும்முரமாக அடுத்த கட்டத்திற்கு நேராக சென்று கொண்டேதான் இருக்கிறது.